ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பொருள்னு பார்க்குறீங்களா? ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி படத்தில் வந்து எஸ்பிபி எக்ஸ்பிரஸ் வாட்ஸ்அப் தளத்தில் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ரூபா ஃபண்டு கலெக்ட் பண்ணி இரநூத்தம்பது ஏழை எளிய மக்களுக்கு வந்து இந்த பொருள்கள் கறியெல்லாம் கொடுக்குறாங்க ரம்ஜான் பண்டிகைக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன அவங்க கொடுக்குறாங்க என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த நிர்வாக பெரும் மக்கள்கிட்ட ஒரு சிறிய பேட்டி எடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லீம் நண்பர் அனைவருக்கும் ஈதுல் பித்தர் நோன்பு பெருநாளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி புரத்தில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான ஒரு நோன்பு பெருநாள் அன்பளிப்பு கிஃப்ட்டு வந்து எக்ஸ்பிரஸில் ஒரு அஞ்சு வருஷமாக சிறப்பான முறையில் பண்ணுறாங்க. அதோடைய நிர்வாக பெருமக்கள் அழகான முறையில் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜாமானை எப்படி ஒரு ப பதினஞ்சு வகையான ஜாமான் இருக்கு அன்றைக்கி. பாய்
வெயிட்டானது சீரியல்லேருந்து வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். எக்ஸ்பிரஸ் செயலாளர், இது எத்தனை வருஷமாக கொடுக்குறீங்க எக்ஸ்பிரஸில்?
இன்ஷா அல்லாஹ் இப்போ அஞ்சாவது வருஷமாக கொடுக்குறோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால நம்ம எக்ஸ்பிரஸ் குழுமத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய முழு ஒத்துழைப்போடு ஆதரவோடு அல்லாஹ்வுடைய கிருபையினால இது அஞ்சாவது வருஷம் கொடுக்குறோம். ஆவலோடு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஏழை எளிய மக்களுக்கு. இதை வந்து அவங்க அவங்களுக்கு போய் சென்றடையணும். அதுக்கான பணிகளை இப்போ செஞ்சுக்கிட்டு நிற்கிறோம் எல்லா நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு. அல்லாஹ் தாலா இதை பொருந்திக்கிறான்னு யார் யாரெல்லாம் உடலால், உழைப்பால், பொருளாதாரத்தில் யார் யாரெல்லாம் பங்களிப்பு செய்கிறாங்களோ அத்தனை பேருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகத்தான நற்கூலி அல்லாஹ் கொடுத்து மென்மேலும் இதை விட சிறப்பாக செய்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பும் ஆதரவையும் தந்து எல்லாருடைய ரிஸ்கையும் அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுத்து சிறப்பாக செய்கிறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்குஸ்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆஜி எக்ஸ்பிரஸ் துணைத் தலைவர், எத்தனை குடும்பங்களை கொடுக்குறீங்க ஆஜி? இது இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது குடும்பங்களுக்கு. ஆமாம், ஒரு அஞ்சு வருஷ காலமாக இது செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இது வந்து வருஷம் வருஷம் கொஞ்சம் கூட்டிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் இந்த வருஷத்தில் இரநூத்தம்பது குடும்பங்களுக்கு தான் கொடுக்க வேண்டிய சூழல். பொருள்கள் எல்லாமே கறி வாங்கி சமைச்சு பாயசம் பண்ணி சாப்பிட்ற மாதிரி பண்ணிடுற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
இன்னும் அதிகமாக கொடுக்க முயற்சி பண்ணுறோம்.
இது குறிப்பாக வந்து ஏழை மக்கள் கறி வாங்கி சமைச்சு சாப்பிட முடியாமல் இருக்காங்கல்ல, அன்றைக்கி ஒரு கோழி வாங்கி சாப்பிட்டுன்னு சொன்னவங்களுக்காக இது வந்து இந்த இதை வந்து ரொம்ப ஏழ்மை ஏழ்மைப்பட்டவங்க ஆட்டுக்கறி தான் கொடுக்குறோம்.
ஏழை. சார், அந்த கோழிக்கறி இல்லாத. ஆ இன்ஷா அல்லாஹ்.
ஆட்டுக்கறி தான், மட்டன் காய்கறி உட்பட சேமியா பாயாசத்துக்கு ஜாமான் எல்லாம் சேர்த்து இரநூத்தம்பது குடும்பங்களுக்கு கொடுக்குறோம் சார்.
மட்டன் ஏன் இப்போ ஜாமான் கொடுத்துட்டு மற்றது இது பண்ணுறிய? ஆ இஸ்லாமிய சாவல் பாய், நீங்கள் என்ன சரி அதை பற்றி?
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது அவங்க ஹாஜி சொன்ன மாதிரி அஞ்சு வருஷமா இந்த சேவைகளை அதோட இது செயல்பட்டு இருக்கோம்.
ஆனால் எக்ஸ் ஆனால் ஒவ்வொரு வருஷமும் கிட்டு கொடுக்கும்போது உங்களையும் நாங்கள் பார்க்குறோம் தளங்களில்.
ஒவ்வொரு வருஷமா ஒவ்வொரு எட்டு வருஷமா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் எத்தனை வகையான ஐட்டங்களை அந்த பெருநாள் நேரத்தில் என்னென்ன தேவைப்படுமோ அனைத்து விதமான ஜாமான்களையும் ஏழை மக்களுக்கு அதோட இதை கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா. ஆ நல்லா. ஆ ஆ
சீனி கினி, அரிசி, பருப்பு, தக்காளி, வெங்காயம், அதுக்கு வகையான எல்லா ஐட்டம், மசாலா ஐட்டம், கறிக்குள்ள கறி மசாலா, எல்லா ஐட்டம், முந்திரி திராட்சை உட்பட எல்லாமே இவங்க ஜாமான் கடையில் வெளியில வாங்காம வெளியில வாங்காத அளவுக்கு மக்களுக்கு எல்லாம்.
ஆ அல்ஹம்துலில்லாஹ். மக்கள் வந்து வெளியில் வாங்காத அளவுக்கு பக்காவாக இருக்குது.
சிறப்பான முறையில் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், ஒரு ஏழு கிலோ
அதோட நம்மளே அப்படி ஒரு வீடியோவுக்கு ஷூட் பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளும் பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
பச்சை மிளகா
அருமையாக பேக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சும்மா அள்ளி போட்டுடலாமா? வா
அஸ்ஸலாமு அலைக்கும் முஸ்தபா பாய், க்ளீனாக வந்துக்கிறியா? சென்ற வருஷம் உங்களை பார்த்தேன் அந்த கிட்டோடைய
வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஒரு அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷமா அந்த கிட்ட நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஏழைகளுக்கு கறி வாங்க முடியாத ஏழைகளுக்கு சிக்கன் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு அதை வாங்கக்கூடாது, ஃபுல்லாக மட்டன் மட்டும் தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அந்த வகையில் வந்து அரை கிலோ மட்டன் அன்றைக்குன்னு போயிடும்.
ஆ
அதுக்கு தேவையான சாமான் பூண்டு, பாயசத்துக்கு தேவையான சர்க்கரை, அது குழம்புக்கு தேவையான மசாலா தூள், பட்டை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அனைத்து பொருளும் ஒரு கிட்டா வந்து கொடுக்கப்படுகிறது அவங்களுக்கு.
அடே ஏழை மக்கள் எங்கே அவங்க அன்னைக்கு செலவு இல்லாத அளவுக்கு பண்ணுறீங்க.
ஏழைக்கு எங்கே இருக்காங்களோ அவங்களை தேடி தேடி முடிச்சு அன்றைக்கே ஒரே கொடுப்போம். அன்றைக்கி எந்த சைடிலும் தான் சாப்பிடணும் அவங்க.
ஆ சரி சரி சரி.
அதுக்கு தான்.
ஆ தீன் பாய், தீன் பாய் சிறப்பாக என்ன சொல்லி அந்த கிட்ட பற்றி?
அது ஒரு ஒரு ஆள் உள்ள நிற்கிற ஒன்று எடுத்து போடுங்க. டேய் இங்கிட்டு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த பையன் பையன் நீங்கள் பிடிங்க, பையன் மட்டும் பிடி, நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க.
இந்த ரமலான் கிஃப்ட்டு ரொம்ப சிறப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த உணவு ஜாமான எல்லா எல்லா பட்ட மக்களும் கொடுக்குறாங்க.
ஒரு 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 ஆள் கைப்பட எடுத்து போட்டால் தான் அது
கறி, காய்கறி எல்லா வகையிலும் கொடுக்குறாங்க. இதுக்காக ஸ்பான்சர் பண்ண மக்களுக்கு நம்ம துவா செய்வோம்.
ஆ இன்ஷா இன்ஷா உள்ளூர் மக்கள் இதுலேருந்து பண்ணுறீங்க.
இப்போ அது அந்த கவர் பெரிய கவர்.
மோகன் பாய் என்ன சொல்லி அந்த கிட்ட பற்றி என்ன சொல்லிய?
வலைக்கம் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான்.
ஆ
எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். எதுவுமே வந்து சாதா ஐட்டம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் எஸ்பி பட்டினம் மக்களுக்கு
நல்லா ஒரு புரஜனமாக இருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பைசுல் தம்பி அவங்கள்ட்ட கேட்குறேன். தம்பிலாம் வந்து பொது சேவைக்காக வந்துக்கிறாப்புல. இது எப்படிம்மா அந்த கிட்டோட மா எப்படி இருக்கு சிறப்பு?
இந்த கிஃப்ட்டு கொடுக்கறதுக்குள்ள வந்து ஒவ்வொரு கிலோ வெங்காயம் ஒரு கிலோ, உருளைக்கிழங்கு அரை கிலோ, தக்காளி ஒரு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதாக காய்கறி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ நல்லா க்ளீனாகவும் தரமாகவும் இருக்கு. ஏன் பொருள்?
ஆமாம், பொருள் நல்லா இருக்கு.
ஆ இன்ஷால்லா. பை சொல்லி சொல்கிற அப்சல் பாய். ஆ தம்பி மாதிரிலாம் ஆவலாக வந்து பேக் பண்ணுறாங்க. சரி அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக இருக்குது. ரொம்ப நல்லா ஒரு இதாக இருக்குது. பேக்கிங் அந்த எக்ஸ்பிரஸ் நிர்வாகி பெருமக்கள் எல்லாமே வந்து சிறுவர்கள் சிறுவர்கள்லேருந்து பெரியவர் வரைக்கும் அழகான முறையில் சடவு படாமல் எல்லா மக்களுமே வந்து இந்த பேக்கிங்கில் சிறப்பாக கலந்து கொண்டாங்க. நம்ம அந்த இடத்துக்கு ஷூட் பண்ண தான் போயிருந்தோம். அவங்க வேலை பார்க்குறத பார்த்துட்டு நமக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. சரி களத்தில் நம்மளே இறங்கிடுவோமேன்ட்டு நம்மளே அந்த பார்சல் பங்கு பெறுறதில் கலந்துக்கிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு ஆட்டா தயார் நிலையில் இருக்குது. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. டோக்கன் ரெடி பண்ணுறாங்க. நைனா சார் ரஹ்மான் பைக் பேக் பண்ணுறாரு. தக்காளி வெங்காயம். எஸ்பி பட்டினம் முஜிப் டிராவல்ஸ் எஸ்டி கொரியருடைய உரிமையாளர் இவர் தான் முஜிப் பாய். எந்த நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் எங்கே தமிழ்நாட்டில் எங்கே நீங்கள் போகிறா இருந்தாலும் பஸ்ஸுக்கு உடனே அடிக்கலாம். ஆட்டோ நீங்கள் எப்போ தேவைப்பட்டாலும் உடனே அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். கொரியர் எந்த வழியில் வந்து நின்றாலும் அவங்க மூலமாக எஸ்டிக்கு நம்ம ஊருக்கு வந்துடும். அந்த இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இவர் தான் நூறு பாய். ஆமாம், நீங்கள் வந்து ஹண்ட்ரடுக்கு அடிக்க மறந்துட்டாலும் இவரை கூப்பிட்டா எந்த நேரத்தில் ஓடியா ஓடோடி வந்துடுவார். இவர் தான் மைதீன் பாய், பிரியாணிக்கு ஃபேமஸானவர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எக்ஸ்பிரஸ் கிட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. முதல் துவக்கம் இன்னைக்கு துவங்குறாங்க இன்ஷா அல்லாஹ். அழகான முறையில் மரியாதைக்குரிய தளத்துறை துணைத் தலைவர் அல்காஜ் சேரம்னா செயலர் அக்பர் பாஷா காஜி, செயலாளர் கோணவனா சனா சௌபர் லியாஜி மற்றும் நம்ம பொருளாளர் எல்லாரும் இப்போ துவங்கி வைக்கிறார்கள் இன்ஷா அல்லாஹ்.
ஆ சரி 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 சரி. ஆ
இங்கே வாங்க நைனா நிமிஷம் இதோ வரேன். நிர்வாகி பெருமக்கள் சிறப்பான முறையில் துவங்கி வச்சாங்க. அதோட நிகழ்வு இது. நோன்பு பெருநாள் ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான முறையில் எஸ்பி படத்தை சேர்ந்த எஸ்பிபி எக்ஸ்பிரஸ் வாட்ஸ்அப் குரூப்பு ஒரு ஐந்து வருஷமாக சிறப்பாக பண்ணுறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நிர்வாகி பெருமக்கள் எப்படி இந்த கவரில் உள்ள ஜாமான் ஒரு முந்நூறுரூவா பெருமதியான ஒரு ஜாமான் இருக்குது. சிறப்பான முறையில் அவங்க வந்து அந்த ஏழை மக்களை வந்து இல்லம் தேடி சிறப்பான முறையில் அந்த கவர்கள் சென்றடையும். கறி வந்து அந்த பண்டிகை நைட்டு நாளைக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம அந்த ஊர் மக்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், துவா பண்ணுவோம். ரொம்ப சிறப்பாக என்னாலும் சக்ஸஸாக அவங்க பண்ணுறதுக்கு துவா செய்வோம். நம்மளும் இந்த நிகழ்ச்சியை முழு நேரமாக ஷூட் பண்ணும்போது நம்மளும் சில வேலைகள் பண்ணுவோமே அப்படின்ட்டு அதோட அந்த பார்சலுக்கெல்லாம் வந்து ஹெல்ப்பாக உறுதுணையாக இருந்திருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அழகான முறையில் வந்து அவங்க எஸ்பிபி எக்ஸ்பிரஸ் வாட்ஸ்அப் தளம் ஒரு ஐநூற்றி இருபது பேரை கொண்ட ஒரு தளத்தில் அழகான முறையில் அவங்க வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் ரூபா ஃபண்டு கலெக்ட் பண்ணி இரநூத்தம்பது குடும்பத்துக்கு கொடுத்ததா நமக்கு தகவல் தந்திருந்தாங்க. ரொம்ப ஒரு சிறப்பாக இருந்துச்சு. ஏழை எளிய மக்களுக்கு கண்டறிஞ்சு சிறப்பான முறையில் அந்த கிட்ட அவங்க இல்லத்துக்கே போயிடும். முதல் நாள் மளிகை ஜாமான் காய்கறி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த டோக்கன் முறையில் கறி கொடுக்குறாங்க. டோக்கன் ஒரு நண்பர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கறி வெட்டுறதுக்கு குட்டியான நிறைய ஆடு வந்திருக்கு, செம்புரி ஆடு. ஆமாம், க்ளீனாக வந்து கறி வெட்டுறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறாங்க. அது மாதிரி கறி வெட்டி ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து அரை கிலோ மட்டன் அந்த பார்சல் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு எட்நூறுரூவா காசில் அவங்க பொருள்கள் விநியோகம் பண்ணுறாங்க. சிறப்பான முறையில் நம்மளும் இதில் பங்கெடுத்துக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.